வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே இந்த இதை முத்து பார்த்துட்டே நான் எவ்வளோ நேரம் தான் உட்கார போகிறேன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி தான் நிறைய சுகர் பேஷண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, மனசுக்குள்ளே இந்த வாட்டர் மிலன், அதாவது தண்ணி பழ ஜூஸை குடிக்கணும்னு ரொம்ப ஆசை இந்த சம்மருக்கு. அது இப்படியே பார்த்துக்கிட்டே குடித்தா சுகர் கூடுமே, இது வந்து ஜூஸே, இதை எப்படி குடிக்கிறது அப்படின்னு தெரியாமல் ஆனால் ரொம்ப ஆசையில் உட்காந்துட்ருக்காங்க. அதுக்கு எப்படி ட்ரிக்காக குடித்தா சுகர் ஏறாமலும் சத்துக்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவும் சுகருக்கே வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரியும் எப்படி இதை வந்து நம்ம குடிக்கலாம், அப்படி தான் அதுக்கு தான் இந்த ஒரு வீடியோ. ரொம்ப ஈஸியான ஒரு ட்ரிக் தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தண்ணி பழத்தில் பார்த்தோன்னா நான் அதோட நியூட்ரிஷன் ஃபேக்ட்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணால் ஏகப்பட்ட மினரல்ஸ் இருக்குது. விட்டமின் பொறுத்த வரைக்கும் விட்டமின் சியும் விட்டமின் ஏவும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது எதிர்ப்பு சக்தியை இந்த ஒரு கிளைமேட்டில் அதிகமாக கொடுக்குது. சளி படலங்களையும் தேவையான மியூக்கஸையும் ஜென்ரேட் பண்ணி ட்ரை ஆக்காமையும் இந்த விட்டமின் ஏவும் சியும் நம்மளுக்கு பாதுகாக்குது. ஸோ அதே மாதிரி ஃபைபர் நார்ச்சத்து அவ்வளோ அதிகமாக இருக்குது. ஸோ சம்மரில் வர்ற ட்ரைனஸ்னால் வர்ற மலச்சிக்கலையும் போக்குது. அதே மாதிரி மோஷன் அதிகமாக போனால் அந்த பிரச்சனையும் இந்த தண்ணி பழம் சரியாக்குது. இந்த எல்லா பிரச்சனையுமே சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ஆக்சுவலி இருக்குது. அதே மாதிரி அவங்களுக்கு நிறைய மினரல்ஸ் இழப்பும் இருக்கும். அந்த மினரல்ஸோட இழப்புகளை சரி பண்ணுற பொட்டாசியம், மெக்னீசியம் அந்த சத்துக்களும் இதில் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் எந்த டவுட்டும் இல்லை. ஆனால் இதே இதில் சுகருக்கு எதிரியான கிளைசிமிக் இண்டெக்ஸ், அதாவது ஜிஐ அப்படின்னு சொல்கிற ஜூஸ் குடித்தாலே சுகர் கூடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த விகிதத்தில் இந்த தண்ணி பழத்துலேயும் அதிகமான கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்குது. நியர்லி எழுபத்தி ரெண்டு. யூஸ்வலாக fifty five fifty five gram கீழே இருக்கிறது தான் நார்மலான கிளைசிமிக் இண்டெக்ஸ். பட் இதில் எழுபத்தி ரெண்டு இருக்குது. ஆனால் குடிக்கலாம் ஒன்று, ஏன்னா இதோட கிளைசிமிக் லோடு அப்படின்னு சொல்கிறோம், உள்ளே இருக்கிற கலோரிஸ் வந்து ரொம்ப கம்மி. ஸோ கொஞ்சம் குடிக்கலாம். அப்போ நூற்றம்பது கிராம் அப்படிங்கிறத நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். அடுத்து சரி, என்னதான் இருந்தாலும் கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கே, ரத்தத்தில் டக்குன்னு உறிஞ்சப்படுமே, அப்போ எனக்கு இது அதிகமாக தானே சுகரை அடுத்து பாதிக்க போகுது அப்படின்றது கண்டிப்பாக உண்மை. அப்போது அதுக்குரிய ட்ரிக், அதுக்குரிய ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சப்ஜா சீட்ஸ் அல்லது சியா சீட்ஸ், நான் இங்கே சியா சீட்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இதில் இருக்கிற நியூட்ரிஷன் ஃபேக்ட்ஸ் நான் கொடுக்குறேன். இது வந்து ஜஸ்ட் இந்த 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 நூற்றம்பது கிராம் ஃப்ரூட் எடுத்து ஜூஸ் அடிச்சிருக்கேன். அதுக்கு இந்த ஒரு டீஸ்பூனில் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் போட்டு ஒரு ஒரு மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். ஸோ ஊற வச்ச அந்த சப்ஜா சீட்ஸ் இவ்வளோ அழகாக அப்படியே புஸ்ஸுன்னு வந்துடும். ஸோ இப்படி வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, முதல்ல இது நம்ம உணவு நம்மளோட வயிறில் போய் இது இது அந்த பொம்முனான அந்த ஜெல்லி வந்து நீர்ச்சத்தை உறிஞ்சி நம்ம வயிறுக்கு இதை ஜீரணிக்கிற தன்மை கிடையாது. ஸோ அடுத்து பெருங்குடல் வரைக்கும் போகுது. ஸோ பெருங்குடலில் போய் நிறைய நார்ச்சத்துக்களும் இருக்கிறதுனால இந்த கிளைமேட்டுக்கு தேவையான இம்யூனிட்டி, எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. அண்ட் நான் சொன்ன மாதிரி வயிறில் இது ஜீரணம் ஆகலை, அது வந்து உட்கிரகிக்கப்படலைங்கிறதுனால உங்களுடைய சுகர் ரத்தத்தில் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஏறாமல் டைஜஷனை பொறுத்து தான் ரத்தத்தில் சுகர் ஏறும். இது எல்லாருக்குமே தெரியும். அப்போ இது வந்து ரத்தத்தில் சட்டுன்னு கலக்க விடாமல் வயிற்றுல ஜீரணமாகாததுனால மெதுவாக ரத்தத்தில் இதோட தன்மை உள்ள கலக்க ஆரம்பிக்கும். இதில் இருக்கிற அந்த சுகரோ குறைவான கார்போஹைட்ரேட்டோ உங்கள் ரத்தத்தில் ஃபாஸ்ட்டாக ஏறாது. அப்போது ரத்தம் அப்படியே டக்குன்னு ஹை ஆகிற அந்த குளுக்கோஸ் பிரச்சனை வராது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரத்தத்தில் காமிக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் ஒரு ட்ரிக். ஏன்னா இதில் இருக்கு எப்பயுமே எந்த ஒரு உணவுகளையும் நியூட்ரிஷன் ஃபேக்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு உணவுகளையும் கூடுதலாக புரோட்டீன், அதாவது புரதச்சத்துக்கள், நார்ச்சத்துக்கள், இதை ரெண்டையும் நம்ம அதில் ஆட் பண்ணும்போது நம்மளோட கிளைசிமிக் இண்டெக்ஸ், அதாவது சத் அதே மாதிரி ரத்தத்தில் அதோட இண்டெக்ஸ் அதிகமாக இருந்தாலும் அதை உறிஞ்சப்படுற தன்மை குறையுங்கிறது தான் ட்ரிக். அந்த விதத்தில் இதில் நல்ல கொழுப்பு, நல்ல புரதம், நல்ல நார்ச்சத்துக்கள் இருக்குது. அதனால இதை ரெண்டையும் கலக்கும் போது மெதுவாக வரும். கண்டிப்பாக சுகர் பேஷண்ட்ஸ் நூற்றம்பது கிராம் ஒரு வாட்டர்மெலன் தண்ணி பழத்துக்கு தினம் ஒரு தடவை கண்டிப்பாக நீங்கள் எடுக்கலாம். ஸோ இப்போது இதை இதில் மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். நீங்கள் ஊற வச்ச அந்த சப்ஜா சீட்ஸ் அல்லது சியா சீட்ஸ், இதுதான் உங்களுடைய அளவு. ஸோ இப்போது இனிமே ஏன் இதை உத்து உத்து பார்த்துட்டே இருக்கணும்? இந்த சம்மர் முடிகிற வரைக்கும் சுகர் பேஷண்ட்ஸ் தாராளமாக இந்த நூற்றம்பது கிராம் பழத்தில் இருக்கிற ஜூஸை ரெண்டு டீஸ்பூன் சப்ஜா சீட்ஸ் போட்டு நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். உங்கள் குழந்தைகளுக்குமே சுகர் ஏறுதோ ஏறலையோ இந்த சப்ஜா சீட்ஸ் போடும்போது இது ஒரு எக்ஸ்ட்ரா கூலண்ட் தான். வேனல் கட்டி இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் த தடுக்கலாம். ஸோ அதனால் அவங்களுக்கும் தாராளமாக கொடுங்க. ஒருவேளை அப்படி எல்லாருக்கும் சுகர் பேஷண்ட்ஸ் இல்லாமல் எல்லாரும் எடுத்துக்கிறீங்கன்னா ஒரே ஒரு டிப் மட்டும் எடுத்துக்கோங்க. லோ சுகர் இருக்கிறவங்க இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நீங்கள் எடுக்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு தெரியுது சுகரை வந்து குறைக்கும், நமக்கு அது டக்குன்னு ஏற விடாது அப்படிங்கிற பட்சத்தில் லோ சுகர் இருக்கிறவங்க எடுக்கும்போது இன்னுமுமே அவங்களுக்கு அந்த டைம் வந்து ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுவாங்க. அதனால சப்ஜா சீட்ஸ் போடாமல் லோ சுகர் இருக்குன்னா நீங்கள் வாட்டர் மெலன் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த சீட் போடுற போது லோ சுகர் பேஷண்ட்ஸ் கண்டிப்பாக எடுக்க வேண்டாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.